தமிழக நடிகரும் அரசியல்வாதியுமான விஜய் தொடர்பில் பல்வேறு தகவல்கள் தொடர்ந்தும் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. கடந்த அக்டோபர் மாதத்தில் அவர் விழுப்புரத்தில் விக்கிரவாண்டியில் மாநாட்டை நடத்திய பின்னர் தமிழக அரசியலில் அவர் முக்கியத்துவம் அதிகரித்தது. எனினும் அவர் தற்போது மேற்கொண்டு வருகின்ற நடவடிக்கைகள் அல்லது செயற்பாடுகள் அரசியலில் விமர்சனங்களுக்கு உள்ளாகியிருக்கின்றன. குறிப்பாக அண்மையில் லண்டனில் அரசியல் பாடத்தை கற்ற பின்னர் நாடு திரும்பிய பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவரான அண்ணாமலை கூறிய கருத்தும் இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு பின்னர் விஜய் மக்களை சந்தித்தது எத்தனை தடவை என்ற கேள்வியை அவர் எழுப்பியிருந்தார். இது விஜய் ரசிகர்களையும் அல்லது ஏனைய மக்களையும் சிந்திக்க வைத்திருக்கிறது. விஜய் பெரும்பாலும் மக்களை சந்திப்பதை தவிர்த்து வருகிறார். விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு பின்னர் அவர் எந்த ஒரு நிகழ்விலும் மக்களோடு இணைந்து செயற்படவில்லை. குறிப்பாக அண்மையில் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக மக்களுக்கு நிவாரணம் தேவைப்பட்ட போது பல்வேறு அரசியல் கட்சிகள், குறிப்பாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி உட்பட்ட பல்வேறு அரசியல்வாதிகள் நேரடியாக களத்துக்கு சென்று அங்கு மக்களை சந்தித்ததுடன் நிவாரணங்களையும் வழங்கினார். எனினும் விஜய் தமது பனையூர் இல்லத்துக்கு நிவாரணத்தை பெற்றுக்கொள்ள வருமாறு குறிப்பிட்ட ஒரு பகுதி மக்களை மாத்திரம் அழைத்திருந்தார். இது தற்போது விமர்சனத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழக அரசியலை பொறுத்தவரையில் மக்களை சந்திக்க முடியாத ஒருவர் எவ்வாறு அரசியலை முன்கொண்டு செல்லலாம் என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து விஜயின் நண்பர்கள் அவருக்கு இது தொடர்பில் ஆலோசனை கூறியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிலும் தமது கட்சியின் முக்கியஸ்தர்கள் சிலர் அண்மையில் இறந்த போது அவர்களின் வீட்டுக்கு கூட விஜய் செல்லவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. அவர்களது குடும்பத்தினரையும் தமது பனையூர் வீட்டுக்கு அழைத்து நிவாரணத்தை வழங்கியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே மக்களை சந்திக்காமல் எவ்வாறு விஜய் அரசியலில் அடுத்த கட்டத்துக்கு செல்வார் என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கிறது. எனினும் இதற்கு விஜய் தரப்பில் காரணம் கூறப்பட்டிருக்கிறது. விஜய் களத்துக்கு செல்வாராக இருந்தால் அங்கு ரசிகர்கள் அவரை சூழ்ந்து கொள்வார்கள் என்றும் திட்டமிட்டபடி எந்தவித பணிகளையும் அவரால் செய்ய முடியாது என்றும் விஜய் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனினும் இதனை அரசியல் தரப்புகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எம்ஜிஆர் காலத்தில் எம்ஜிஆர் இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடவில்லை என்றும் மக்களோடு மக்களாக அவர் இணைந்து செயல்பட்டார் என்பதையும் பலரும் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். எனவே விஜயின் அரசியல் மக்களோடு இணைந்து செயல்பட்டால் மாத்திரமே உயிர் பிழைக்கும் என்றும் அவருடைய நண்பர்கள் அவருக்கு அறிவுரை கூறியுள்ளார்கள். இதனை விஜயும் ஏற்றுக்கொண்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. தமிழகம் திண்டுக்கல் மாவட்டத்தில் மணல் கொள்ளையர்களால் ஏழு பேரின் உடலங்களும் அள்ளிச் செல்லப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இது தொடர்பில் முறைப்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. அத்துடன் இதற்கு எதிராக போராட்டங்களும் நடத்தப்பட்டிருக்கின்றன. முன்னதாக திண்டுக்கல் வேடசத்தூர் என்ற கிராமத்தில் இறந்த ஒருவரின் உடலை புதைப்பதற்காக உறவினர்கள் அங்கு சென்ற போது ஏற்கனவே அவர்களின் உறவினர்கள் புதைக்கப்பட்டிருந்த இடத்திலிருந்து மணல் அள்ளப்பட்டிருப்பதை கண்டுள்ளார்கள். மணல் கொள்ளையர்களால் அந்த இடத்திலிருந்து மணல் எடுத்துச் செல்லப்பட்டிருக்கிறது. அத்துடன் இறந்து போன தமது உறவினர்களான ஏழு பேரின் உடலங்களும் அந்த மணல் கொள்ளையர்களால் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளதை அவர்கள் அவதானித்துள்ளனர். இதனையடுத்து இதற்கு எதிராக அவர்கள் போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். எனினும் இந்த மணல் கொள்ளையர்கள் யார் என்பது இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. இதனையடுத்து காவல்துறையிலும் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.